ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? தீபாவளி நெருங்கிச்சு, என்ன ஸ்வீட் பண்ணலாம் டக்குன்னு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்களா? இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரே ஒரு குலோப்ஜாம் பேக்கெட் இருந்தால் போதும். நான் 2 பேக்கெட் வச்சு 2 டைப் பண்ணியிருக்கேன், 2 இது பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். செம்ம டேஸ்டி. செய்யறது டக்குன்னு 5 நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குலோப் ஜாமுன் செய்யலாம்னு சொல்லிட்டு பேக்கெட் வாங்கினேன். ஆனால் பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் பார்த்தீங்கன்னா சக்கரை கிழங்குல செஞ்சுருக்கேன். அதனால சரி இதை வாங்கினது என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்வீட் பண்ணலான்னு பார்த்து ஒரு பேக்கெட் எடுத்துக்கிட்டேன். இந்த ஒரு பேக்கெட் மாவுக்கு பார்த்தீங்கன்னா 3/4 கப்பு சர்க்கரை, அதாவது 150 கிராம் சர்க்கரைக்கு அரை கப்பு தண்ணி, 100 கிராமு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கம்பி பதம் காய்ச்சிக்கலாம். இப்போ கம்பி பதம் காட்டி நம்ம கொஞ்சமாக நெய் இது ஒரு இதில் அப்ளை பண்ணி வச்சிடலாம். நெய் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லாட்டி பட்டர் ஷீட்டு அதை போட்டுட்டு அதை நெய் அப்ளை பண்ணிக்கலாம். சரி, அதுக்கப்புறம் நெய் அப்ளை பண்ணோடனே உங்களுக்கு டூட்டி ஃப்ரூட்டி, அப்புறம் ட்ரை கிரேப்ஸ் பிளாக்கு, அப்புறம் கேஷ்யூ நட் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு அதெல்லாம் மேலே போட்டுக்கலாம். மேலே அது நட்ஸ் ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், சாப்பிட்றது டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள் கம்பி பதம் வந்துருச்சு. இந்த கம்பி பதம் இதுதான் உங்களுக்கு. ரெண்டாவது நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதில் நுர நுறைய பொங்கி வரும். உங்களுக்கு பொங்கி வரக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கரெக்டான பதம். இதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம், ஒரு பிஞ்சு சால்ட் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்க குலோப்ஜாம் மிக்ஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு ஸ்லோவில் தான் இருக்கணும். நல்லா உங்களுக்கு அதில் திரண்டு வந்துடும். திரண்டு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்க ட்ரெயிலில் போட்டுடலாம். அவ்வளோதான். பாருங்கள், இது வந்து மிக்ஸ் பண்ணாத மாதிரி இருக்கும். பட் ஆனால் டக்குன்னு மிக்ஸ் ஆயிரும். நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப நேரம் போட்டு கிண்டிட்டுலாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு அதிலே திரண்டு வந்துடும், உருண்டு வந்துடும். அந்த மாதிரி உருண்டு வந்துச்சுன்னா உங்களுக்கு எடுத்துடலாம். பாருங்க, அவ்வளோ சுழண்டு சுழண்டு வரும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக. ஆனால் அடுப்பு ஸ்லோவில் மட்டும் தாங்க இருக்கணும். அவ்வளோ இதை போட்டு ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. அவ்வளோ எடுத்து நம்ம ட்ரெயிலில் ஊற்றிடலாம்.
பாருங்கள், ஒட்டாமல் இதில் எல்லாம் சுருண்டு வருது பாருங்கள். அவ்வளோதான். இதை நம்ம அந்த ட்ரேயில் கொட்டி இது பண்ணிடலாம்.
வேணும். இது வந்து கொஞ்சம் கரண்டியில் ஒட்டும். அப்போ வந்து மேலே நெய் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு அது மேலே நீங்கள் அப்ளை இது பண்ணிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வரும். இல்லாட்டி மேலே ஒட்டிட்டு தான் வரும். அதனால இது ஒன்று மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். என்ன டக்குன்னு இஞ்சிரும். நம்ம எல்லாம் சரிசமம் பண்ணிட்டு பீஸ் போடணும். ஏன்னா அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம கொஞ்சம் இஞ்சிரோன்னு செட் ஆன பின்னாடி நம்ம தேங்காய் மிட்டாய் மாதிரி தான் எடுக்கிறதுக்கு அப்போ தான் ஈஸியாக வரும் உங்களுக்கு. இப்போ பீஸ் போடணும். ஒரே ஒரு நிமிஷம் கழிச்சோடனே உடனே பீஸ் போட்டு வச்சிடணும். அப்புறம் ஒரு 10 நிமிஷம் செட் ஆனோடனே அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அதான் ஈஸியாக வந்துடும். பட்டர் ஷீட் போட்டாலும் ரொம்பவே ஈஸியாக வந்துடும். இதுலேயும் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எட்ஜஸ்லாம் பார்த்துருக்கணும். இல்லைன்னு டக்கு டக்குன்னு பீஸ் வந்துடும். பட் ஆனால் ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு, செம்ம டேஸ்ட்டு, அல்டிமேட்டாக இருக்குது. நம்மளோட இன்னொரு சேனல் நேம் பேர் நீசா நேச்சர் கோலம். அதில் கோலம் நிறையா போட்டிருப்பேன். அது லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டை அந்த சேனலுக்கும் கொடுங்க. இதோட டீட்டெயில் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ சேனல் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.